குளச்சல் அருகே இன்ஸ்டாகிராமில் காதலன் போல் பழகி மாணவியை ஏமாற்றி 60 பவுன் நகைகளை அபகரித்த தோழி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் +2 முடித்துவிட்டு கல்லூரி படிப்பிற்காக காத்திருந்து வந்தார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு மாணவியின் தாயார் குடும்பத்துடன் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பீரோவில் இருந்த நகைகளை எடுக்க சென்றார். அப்போது அங்கு 60 பவுன் நகைகள் மாயமாகியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர் தனது மகளை அழைத்து விசாரித்தார். அப்போது மாணவி, தனக்கும் தன்னுடைய தோழிக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும், அந்த வாலிபர் தன்னை காதலிப்பதாகவும் கூறினார். மேலும் அந்த வாலிபர் மோட்டார் சைக்கிள் வாங்கவும், தாயாரின் மருத்துவ செலவுக்கும் பணம் கேட்டதாகவும் கூறினார். அப்போது தான் பணம் இல்லை என்று கூறியபோது, எனது நகைகளை தோழியிடம் கொடுத்து அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். இதையடுத்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை தோழி மூலம் அவருக்கு கொடுத்து அனுப்பினேன் எனவும் கூறினார். இதையடுத்து மாணவியின் தந்தை பள்ளி தோழியை அழைத்து விசாரித்துள்ளார். அப்போது அவர், இன்ஸ்டா மூலம் பழகிய ஆண் நண்பர் கேட்டுக்கொண்டதின் பேரில் தான் மாணவியிடம் அடிக்கடி நகைகளை வாங்கிக் கொடுத்ததாக கூறினார். பின்னர் மாணவியின் தந்தை இதுகுறித்து குளச்சல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் மாணவியின் பள்ளி தோழியிடம் அந்த ஆண் நண்பர் குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இந்த நிலையில் மாணவியின் தோழியின் தந்தை தனது மகளின் பீரோவில் 8 வளையல்கள், 2 தங்கசங்கிலி என 15 பவுன் நகைகள் இருந்ததாக போலீசாரிடம் ஒப்படைத்தார். விசாரணையில் அந்த நகைகள் மாணவியின் மாயமான நகைகள் என்பது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் தோழியிடம் கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது தோழி திட்டமிட்டு மாணவியை ஏமாற்றியது அம்பலமானது. அதாவது இன்ஸ்டாகிராமில் போலி கணக்கு தொடங்கி காதலன் போல் பேசி மாணவியிடம் நாடகமாடியுள்ளார் தோழி. பின்னர் காதலனுக்கு கொடுக்க வேண்டுமென கூறி நகைகளை அபகரித்ததும் தோழிதான். மேலும் இதற்கு மூலகாரணமாயிருந்தது தோழியின் தாயார் என்பதும் விசாரணையில் தெரியவந்தது. அதாவது தோழியின் தாயார் சுய உதவிக்குழுக்களிலும் வங்கியிலும் பல லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். ஆனால் அவர் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் அவதியடைந்து வந்துள்ளார். இதற்கிடையே வங்கி ஊழியர்கள் கடனை திருப்பிக் கேட்டு தொல்லை கொடுத்து வந்தனர். அப்போதுதான் தனது மகளின் தோழியான மாணவி நல்ல வசதியுடன் இருப்பதை அறிந்து அவரிடமிருந்து நகைகளை அபகரிக்க திட்டமிட்டார். பின்னர் தாயாரின் ஆலோசனைப்படி தோழி ஒரு ஆண் பெயரில் போலி இன்ஸ்டாகிராம் கணக்கை தொடங்கி மாணவியிடம் காதலன் போல் பேசி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் மோட்டார் சைக்கிள் வாங்கவும் தாயின் மருத்துவ செலவுக்கும் பணம் தேவைப்படுகிறது எனவும் கூறி தோழி மாணவியிடம் நகைகளை வாங்கி மோசடி செய்துள்ளார். மேலும் அந்த நகைகளை அடகு வைத்து தாயின் கடனை அடைத்து வந்ததோடு தங்களது குடும்ப தேவைகளையும் நிறைவேற்றி வந்துள்ளனர். இதற்கிடையே விசாரணை முடிந்து வீடு திரும்பிய தோழியும் தாயாரும் போலீசார் தங்களை கைது செய்து விடுவார்களோ என பயந்து விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றனர். உடனே அவர்களை உறவினர்கள் மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இன்ஸ்டாகிராமில் காதலன் போல் நடித்து சக தோழியே 60 பவுன் நகைகளை மாணவியிடம் பறித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.